தர்ஜினி அவர்களை கூப்பிடுவோமா இப்ப? Thargini Shanmuganathan ஆண்டி, வணக்கம்.
இனிய உற்சாகமான வணக்கம். பாமுகாதி வரைக்கும் இணைந்திருக்க அழகிய மலர்கள் பெற்றோர்கள் எல்லாருக்கும் உற்சாகமான வணக்கம். எப்படி இருக்கிறீங்க எல்லாரும்? சிறப்பான வாழ்த்துக்கள் எல்லோருக்கும். பாமுகத்தில் இன்று இடம்பெற்ற அழகிய மலர்களின் பொன்மாலை பொழுது 468 மிக அழகாக நான் இணைந்து பார்த்திருந்தேன். தொகுப்புடன் இணைந்த கர்ணிகா, ஜூட், உங்கள் இருவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். தொடர்ந்து கொள்ளுங்க. ரொம்ப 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 அழகா எல்லாரும் உங்களுடைய நிகழ்வுகளை தந்திருந்த நீங்க தொடர்ச்சியாக பார்த்து ரசித்திருந்தேன். எல்லாருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். அதே நேரம் பெற்றோருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். இன்னும் ஒன்று நெடுகலும் சொல்லணும்னு நினைப்பேன், சொன்னதில்லை. உங்களுடைய ஜேர்னி சொல்லும் போது, அதாவது வார நிறைவு நாள்ல என்ன செய்தீங்கன்னு கேட்கிறப்ப உங்களுடைய எல்லாருடைய ஆங்கில உச்சரிப்பும் ரொம்ப அழகா இருக்கும், வேற விதமான குரல் மாதிரி இருக்கும். ஆனா அதே தான் தமிழ்ல நிறைய கதைப்பீங்க, நிறைய பாடுறீங்க. அந்த ஆங்கில உச்சரிப்பு ரொம்ப ரொம்ப எல்லோருமே அழகா உச்சரித்து நீங்க கதைக்கிற விதம் மிக சிறப்பு. எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் கூறி தளத்துக்கு நன்றி கூறி காலையில 9:06 எங்களுடைய சுவிஸ் நேரம் இந்த எங்களுடைய பாமுகம் நேரலை தொடங்கியது. இப்பொழுது 9:07, சரியாக 12 மணித்தியாலங்கள் எங்களுடைய
இன்னும் இருக்குது லைவ்.
அதை நினைக்கும் போது எனக்கு அவ்வளவு சிறப்பான வாழ்த்துக்கள். மிக்க நன்றி மோனா, மிக்க நன்றி. எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம் எல்லாருக்கும்.
சந்தோஷம், மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி Thargini Shanmuganathan அவர்களுக்கு.